எப்படி ஒரு இடம் தேனியில் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இது சின்னமனூரில் போய் சுருளி அருவிக்கு போகிற வழியில் இருக்கிற இந்த ஒரு அழகான டேம். வணக்கம்.
மலையைத் தழுவி விரிந்த பசுமை பள்ளத்தாக்கு, மலையின் சொட்டுக்கள் சேர்ந்து சுருளி நீராக பாய்கின்ற இடம், மனித கைகளால் வடிவமைக்கப்பட்டு இயற்கையின் அருளால் நிறைந்திருக்கும் நீர்த்தொட்டி, அதுவே சண்முகாநதி அணை. கொடுவிலார்பட்டியின் அமைதியான கிராமப்புறச் சாலைகளில் தொடங்கும் என் பயணம் பசுமை காடுகள், வயல்கள், மலைவழித் தென்றல்கள் வழியே செல்கிறது. இது ஒரு சாதாரண பயணம் அல்ல. நீரின் சக்தியும் இயற்கையின் அழகும் மனிதனின் பொறியியல் பெருமையும் சங்கமிக்கும் அற்புத காட்சி பயணம். இன்று அந்த காட்சிகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்கிறேன். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் பசுமையாக பரந்திருக்கும் தேனி மாவட்டம். அங்கேயே அமைந்துள்ளது ஒரு உயிர் துடிப்பு போல விவசாய நிலங்களுக்கு நீர் வழங்கி வரும் சண்முகாநதி அணை.
சண்முகா நதி எனப்படும் இந்நதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருந்து தோன்றுகிறது. சுருளி தாழ்வாரங்களை கடந்து பாய்கிறது. அதன் நீரை அடக்கி பாசனத்திற்கும் குடிநீருக்கும் வழங்கும் நோக்கத்துடன் இந்த அணை கட்டப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் அருகிலுள்ள 20க்கும் மேற்பட்ட கிராமங்களின் விவசாய நிலங்கள் இவ்வணையிலிருந்து பாசன நீர் பெற்று வளம் பெறுகின்றன. அரிசி, திராட்சை, கரும்பு, வாழை, மாம்பழம், தக்காளி போன்ற பல்வேறு பயிர்கள் இந்நீரால் சாகுபடியில் சிறந்து விளங்குகின்றன. குறிப்பாக கம்பம் பள்ளத்தாக்கு தென்னிந்தியாவின் பழக்கனிகள் தோட்டம் என்று அழைக்கப்படும் அளவிற்கு இவ்வணை வழங்கும் நீர் முக்கிய பங்காற்றுகிறது.
எவ்வளோ வர்ணித்தாலும் தேனியோட அழகை வந்து முடிவில்லாமல் நம்ம வர்ணிச்சிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகு இயற்கை அன்னை இந்த தேனி மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கு.
ஆள் இல்லாத இந்த இடத்துல அந்த இயற்கை சத்தத்தை, பறவைகளுடைய சத்தத்தை ரசிக்கிறது ஒரு அவ்வளவு மனசுக்கு திருப்தியாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. நான் இது மே மாதத்தில் வந்திருக்கேன். இந்த வருஷம் மே மாதம் கோடை மழை வந்து கிட்டத்தட்ட பருவமழை மாதிரி வந்ததுனால இந்த வருஷம் வெயிலோட தாக்கம் வந்து மே மாதம் முதல் வாரத்திலே குறைஞ்சிருச்சு. அடுத்த 20 நாள் வந்து நாங்கள் கொடைக்கானலில் இருக்கிற மாதிரியே ஒரு அனுபவம்.
சண்முகாநதி அணையைச் சுற்றி பசுமை காடுகள், மலை சிகரங்கள், அருவிகள் என இயற்கையின் அற்புதம் விரிந்து காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் உயிரியல் பல்வகைப்பாட்டின், அதாவது ஆங்கிலத்தில் பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மையமாகும். புலிகள், காட்டு யானைகள், சிறுத்தைகள், மான்கள், பல்வேறு பறவைகள் இங்கு வாழ்விடம் கொண்டுள்ளன. மேலும் இங்கு பெருமளவில் காணப்படும் மூலிகை செடிகள் பாரம்பரிய மருத்துவத்தில் சிறப்பு பெற்றவை. கட்டிடக்கலை ரீதியாக பார்த்தால் கான்கிரீட் மற்றும் கல் பாசன முறையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு தடுப்பணை, ஆங்கிலத்தில் கிராவிட்டி டேம் என கூறப்படும். அணையின் உயரம் சுமார் 65 அடி மற்றும் நீளம் 400 மீட்டர் அளவில் விரிந்துள்ளது. முழு கொள்ளளவில் சுமார் 1300 மில்லியன் கன அடிகள் நீரை சேமிக்கும் திறன் கொண்டது.
சண்முகாநதி அணை விவசாயத்திற்கும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அணை நீர் சேமிப்பு காரணமாக பசுமையான காடுகள் தழைத்து வளர்கின்றன. பறவைகளின் வாழ்விடம் அதிகரிக்கிறது. மனிதர் மற்றும் இயற்கை இரண்டிற்கும் இடையே ஒருங்கிணைப்பு ஏற்படுகிறது. ஒரு சாதாரண அணை அல்ல, ஒரு கிராமத்தின் வாழ்வாதாரம், ஒரு மாவட்டத்தின் பெருமை. இதுவே சண்முகாநதி அணை. இயற்கை வளமும் மனிதர் படைத்த பொறியியல் அதிசயமும் இணைந்து உருவாக்கிய இத்தலத்தை பார்ப்பதற்கும் காக்கவும் நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம். வேறு யாரும் தந்திடாத இயற்கை அனுபவத்தையும் தேனியின் பெருமையையும் உங்களுக்காக காட்சிப்படுத்தி வழங்கியுள்ளேன். எனது இந்த முயற்சியும் பயணமும் உங்களுக்கு பிடித்திருந்தால், மேலும் எனது பயணங்களை காணொளியாக காண விருப்பப்பட்டால் எனது ARUN'S சேனலை subscribe செய்யுங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்ட் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். மேலும் ஒரு அற்புதமான பயணத்தையும் இயற்கை அனுபவத்தையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி காணொளியாக பகிர்கின்றேன். நன்றி.